ஓம் சாய்ராம். குழந்தைங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறோம். நானும் அப்படி தான் ஆசைப்படுறேன். ஆனால் பாருங்கள், குழந்தைக்கு கஷ்டமே தெரியாது. ஏன் அப்படின்னா குழந்தைங்க வந்து எதிர்காலத்தை பற்றி ரொம்ப சிந்திக்கிறதில்ல. எதிர்காலம் எப்படி ஆகுமோ அப்படின்னு சிந்திக்கிறதில்ல. அதையும் தாண்டி கடந்த காலம் இருக்கு இல்லையா, அந்த கடந்த காலத்தையும் கூட அதையும் சிந்திக்கிறதில்ல, மனசில் வச்சுக்கிறதில்ல. நமக்கு அடிக்கடி நான் சொல்வேன், மறதி ஒன்று தேவைப்படுது நமக்கு. மறதின்றது கண்டிப்பாக நமக்கு தேவை. நம்ம பட்ட அவமானங்கள், நம்ம பட்ட வேதனைகள், நமக்கு யாராவது செஞ்ச துரோகங்கள், இதெல்லாம் மறக்கணும் அப்படின்னா நமக்கு மறதி வேணும். கடந்த காலத்தை நம்ம மறந்து போயிடணும். எதிர்காலத்தை குறிச்சியும் பயம் இருக்கக்கூடாது. என்ன ஆகுமோ, ஸோ நாளைக்கு நம்மலாம் இருப்போமான்னு தெரியாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம இன்றைக்கி நல்லா இருந்துட்டு நல்லா சந்தோஷமாக இருந்தோம்னா, இந்த நேரத்தை சந்தோஷமாக நம்ம வந்து வாழ்ந்தோம்னா, ஸோ நாளைக்கு வர்றதுன்னு தெரியல, அது நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து நாளை பற்றி ஏன் நம்ம பயப்படணும்? இன்றைக்கி செய்யக்கூடிய அந்த வேலையை, சேவையை, இன்றைக்கி நடக்கக்கூடிய அந்த அந்த நேரத்தை நல்லபடியாக நம்ம கடத்தினோம்னா, நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ டியூரேஷன், எவ்வளோ நம்ம வாழ்ந்தோமோ அந்த வாழ்க்கை முழுவதும் நம்ம வாழ்ந்த வாழ்க்கையாக அமையும் இல்லையா? அதுதான் என்னுடைய கருத்து. இப்போ பாருங்கள், இந்த பிள்ளைங்கள்லாம் வந்து இவர் தம்பி பேர் வந்து வெற்றி செல்வன் அப்படின்றது பேர். இவர் நமக்கு வந்து நம்ம கோயிலுக்கு அடிக்கடி வருவார். உங்கள் பேர் என்ன?
சியரி.
இப்போ வந்து வெற்றி செல்வன் என்ன படிக்கிறீங்க?
Second standard.
ஆ, நீங்கள் என்ன படிக்கிறீங்க?
Second standard. LKG.
நீங்கள் எல்கேஜி படிக்கிறீங்களா?
ஆ.
சரி, ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு நல்லா போகிறீங்களா? கரெக்டாக போவீங்களா? சில பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது அழுவாங்கல்ல, அப்போ நீங்கள் அழுவீங்களா? நீங்கள் அழுவீங்களா?
இல்லை.
நீங்கள் அழ மாட்டீங்களா?
ம்.
ஏன் அழ மாட்டீங்க?
சொல்ல படிக்கிறதுக்கு ஜாலியாக இருக்கும்.
ஆ,
சொல்ல படிக்கிறதுக்கு ஜாலியாக இருக்கும்.
ஸ்கூலில் படிக்கிறது ஜாலியாக இருக்குமா?
ஆ.
ஸ்டோரி சொல்லுவாங்க.
ஸ்டோரி சொல்லுவாங்களா? அப்புறம்
ஸ்டோரி சொல்லுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போனோம்னா விளையாடலாம்.
ம்
ப்ளஸ் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கதை பேசலாம்.
ம்
அதுக்கு ஜாலியாக இருக்கும்.
இப்போ நானும் உங்கள் ஃப்ரெண்டு தானே, அப்போ கதை பேசலாமா?
ம். ம்.
பேசலாமா? கதை
ம்.
ஆ.
கதை பேசலாமா?
ஆ.
என்ன கதை பேசலாம்?
சிங்கக்கதை.
ஆ உங்களுக்கு
சிங்கக்கதை.
Rabbit story.
Rapid ஸ்டோரியா?
Rabbit and turtle.
Okay. So இப்போ வந்து நீங்கள் ஸ்கூல் போகிறீங்க இல்லையா, ஸ்கூலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் எது?
ம். ம்.
யாரை பிடிக்கும் உங்களுக்கு ஸ்கூலில்?
ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ் தான் பிடிக்கும். டீச்சர்ஸை பிடிக்காதா?
பிடிக்கும்.
பிடிக்குமா?
ஆ.
அடிக்க மாட்டாங்களா அவங்க? திட்ட மாட்டாங்களா?
இல்லை.
திட்டுறதே இல்லையா?
ம்.
ஆ, பின்ன என்ன பண்ணுவாங்க?
படிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு அனுப்பிச்சிட்டுவாங்க.
அனுப்பிச்சிடுவாங்க.
ஆ.
நீங்கள் நல்லா படிச்சிடுவீங்களா?
ஆ.
நல்லா படிச்சிடுவீங்களா?
ஆ.
முடிச்சிடுவீங்க.
ஆ.
ஓ, ரொம்ப சந்தோஷம். சரி, இப்போ இந்த பாபா கோயிலுக்கு வந்தீங்களே நீங்கள்,
ம்
ஆ.
இது எந்த இடம்? இது இந்த இடம்
வண்டலூர் ஜூக்கு முன்னாடி இருக்க ஒரு ஊர்.
அந்த ஊர் தான்.
ம்.
இந்த இது என்ன கோவிலா வீடா என்னது?
கோவில்.
என்ன கோவில்?
சாய்பாபா.
சாய்பாபா கோயிலா? சாய்பாபா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
ம் ம்
ஆ, ரொம்ப பிடிக்குமா?
ஆ.
ம்.
பிடிக்கும்.
எவ்வளோ பிடிக்கும்? ரெண்டு பேரும் காட்டுறீங்க. இவ்வளோ பிடிக்குமா? ஏன் பாபா பிடிக்கும்?
அதுவா, அவங்க தான் நல்லா பார்த்துப்பாங்க.
ம். நல்லா படிக்க வைப்பாங்களா?
ஆ.
சரி.
நல்லா படிக்க வைப்பாங்க.
ம்.
அதுக்கப்புறம்
ம்.
சாப்பிட வைப்பாங்க.
அவங்க
சாப்பிட வைப்பாங்களா பாபாவா?
ஆ. ஆ.
சரி.
அதுக்கப்புறம் குட்டி பசங்க கூடவே சாய்பாபா இருப்பாங்க.
ம். ஸ்கூலில் சாப்பாடு தருவாங்களா?
இல்லை, வீட்டில் சமைச்சு போகணும்.
வீட்டில் சமைச்சு எடுத்து போவீங்களா?
ஆமாம். அப்புறம் எனக்கு எல்கேஜி அப்போ தண்ணி, அப்போ எல்கேஜி அன்னைக்கு அப்போ வந்து தண்ணி எடுத்துன்னு வர, தண்ணி மட்டும் குடி எடுத்துன்னு வந்து சொன்னாங்களா.
ம். ம். ம்.
அப்புறம் சீக்கிரமாக அனுப்பிட்டாங்க.
சரி.
இன்னைக்கு ஒரு நாள் வந்து சாப்பாடு எடுத்துக்கலாம்.
ம்.
நாளைக்கு ஒரு நாள் வந்து தண்ணி எடுத்துக்க கூடாது.
ம்.
தண்ணி எடுத்துக்கலாம்.
சரி, முருகன் பாட்டு ஒன்று பாடுங்க.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலன் அவன்.
நீங்கள் பாடுங்க.
சுப்பிரமணிய சாமி என்பார் ஆமாம், கார்த்திகேயன் என்பார் ஆமாம், கருணாகரன் என்பார் ஆமாம், கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவர் என்பார் ஆமாம்.
நீங்கள் பாடுங்க.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
ம்.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் சிங்கா வேளானவன்.
சிங்காவா? செந்தில்டா, சிங்கா இல்லடா. ஓம் நம சிவாய்.
ஒட்டு அந்த ஜோதி, ஒட்டு இந்த ஜோதி, ஒட்டு இந்த ஜோதி, ஒட்டு இந்த ஜோதியை நாடி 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 நாடு இந்த அந்த நாட்டு இந்த போய் வாடி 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 மந்து போனாங்க போனாங்கள். பொடி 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 பொடி
ஓடி போடியா வா, ஓடிடா போடிலடா.
பொடி பொடி பொடி.
ஓடி ஓடி. ம், சரி.
ஓடி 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 உட்கள் அந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் மிந்து போய் வாடி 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 மாண்ட போன மாண்டர்கள் ஓடி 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 இந்திரனின்
எண்ணி இந்த கோல் என்ன இந்த கொடியை சொல்லுவாமா?
நொடியிலே.
எண்ணிருந்த கொடி. ஓ, உனக்கு மாமாவா அவன்?
இல்லை.
ஆ.
அப்படியா?
ம்.
இவன் வந்து உன்னை மாமான்னு கூப்பிடுவானா? ஓ, அடே அப்பா.
இவன் வந்து எனக்கு மச்சான்.
இல்லை, எனக்கு மாமா.
ம். யாரு?
எனக்கு மாமா.
யாரு?
வெற்றி மாமாக்குறல்ல.
இவன் தான் வெற்றி மாமா.
ஆமாம், அதனால நான் மாமான்னு கூப்பிடுறேன்.
ஆ ஆ.
எனக்கு வந்து தம்பி எனக்கு.
ம். யாரு?
ஆ,
மாமான்னு கூப்பிட்ற, அப்புறம் தம்பின்ற?
அதை விட்டுரு.
அது இல்லை,
ஆ.
அவனுக்கு நானும் தம்பி.
ஓ, அவனுக்கு நீ தம்பி, ஆனால்
இல்லை அங்கிள், இவன் வந்து எனக்கு மச்சான், நான் வந்து இவனுக்கு மாமா.
ஆ. ஓ, அவன் உனக்கு அவன் மச்சான், நீ வந்து அவனுக்கு மாமா. அப்படியாப்பா?
ம்.
அப்படிதானே?
ஆமாம்.
ஓ, இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இவ்வளோ சீக்கிரத்தில்?
தாத்தா தான் சொல்லி கொடுத்தாங்க.
எந்த தாத்தா?
எங்கள்
முனி தாத்தா.
ஆ, என்ன தாத்தா?
முனி தாத்தா.
முனிதா,
எங்க முனி தாத்தா.
முனி தாத்தாவா?
ம்.
ஐயோ, முனி இந்த பேயெல்லாம் பிசாசெல்லாம் இருக்குமா அந்த முனியா?
இல்லை, முனி தாத்தா.
எங்கள் தாத்தா. தாத்தா
முள்ளெல்லாம் இருக்குமா அந்த முள் தாத்தாவா?
இல்லை,
ஆ
எங்க தாத்தா இருக்கிறாங்களே.
ஆ.
எங்கள் தாத்தா, அது எங்கள் அம்மா இருக்காங்கல்ல, எங்கள் அப்பா.
ஆமாம், அவரா?
ம்.
ஓ, அவரெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார். நல்லவர் தானே அவர்? நல்லவரா கெட்டவரா அவர்?
நல்லவர்.
நல்லவர் தான்.
நல்லவர் தானா?
ஆ, நான் அம்மா நல்லவர்.
எவ்வளோ நல்லவர்? ஆ, இவ்வளோ நல்லவர். நீங்கள் காட்டுங்க. ரெண்டு பேரும் இவ்வளோ காட்டுறீங்களா?
சரி, உங்களுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு பாட்டியை பிடிக்கும்.
ஆ?
பாட்டி பிடிக்கும்.
எனக்கு தாத்தாவை பிடிக்கும். எங்கள் தாத்தா தான் எல்லாரு கூடயும் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க.
ம்
சரி, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா?
ம்
ஆ?
ம்.
சந்தோஷமா இருக்கீங்களா? எங்கே இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க?
எங்கள் ஊரில்.
தாத்தா வந்து விளையாட சொன்னா ஃபோன் பார்த்துனே இருப்பாங்க.
ம். அப்படியா?
ஆமாம்.
எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துட்டே இருக்கார்ல?
அதுக்கு வந்து நான் உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
எனக்கா?
நாங்கள் வந்து ஒரு சேட்டை பண்ணோம்.
ஆ, சேட்டையா?
அன்றைக்கி வந்து எங்கள் தாத்தா, நான் ஸ்கூலை விட்டு வந்தேன் பாரு, அப்போ ட்ரெஸ் மாற்றின்னு நான் வந்து உட்காந்தேன்.
ஆ. ம்.
எங்கள் தாத்தா செத்து போயிட்டோமே ஆக்டிங் பண்ணியிருந்தாங்களா?
அவர் பண்ணாரா?
ம்.
அப்புறம்
அப்போ வந்து நான் என்ன பண்ணேன்னா, என் தம்பிகிட்ட சொன்னேன், இதுமாரி இவங்கிட்ட ஒரு அண்டாவோட தண்ணி எடுத்துன்னு வானான்னு. அண்டாவில் எல்லாம் மக்கில் அவன் என்ன பண்ணிக்கிறான், குண்டாண்ட எடுத்துன்னு வந்து தாத்தா ஊற்றி வேலையை ஊற்றிட்டுக்கிறான். அதுக்கப்புறம் எங்கள் தாத்தா எழுதி எங்கள் கூட கபடி ஆட்டமே விளையாடிட்டாங்க. நானும் அங்கே வந்து, ஆமாம், அங்கே வந்து எங்கள் உள்ளே போனோம்.
கபடி ஆடினாரா? ஆ
ஒரு மாரி பால் அடைஞ்ச வீடு இருக்கும்.
ஆ.
அங்கே வந்து யாருமே இருக்க மாட்டாங்க.
சரி.
அதுக்குள்ளே போயிட்டு ஒளிஞ்சிக்கணும்னா நாங்கள் வந்து எங்கள் தாத்தா வந்து கோவமை விட்டு நல்லா நல்லா வலி நல்லா ஆகிற வரைக்கும்
ஆ.
தூங்கினுப்பாங்க.
நாங்கள் வந்து அங்கேயே தான் இருப்போம்.
ம் ம்
அப்போ வந்து அப்படி வந்து எங்களை எல்லாரையும் பிடிச்சி அடிச்சிட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி இருக்கிறான்ல யசு, இல்லை உண்மையாகவே யசுன்னு ஒரு பையன் என் தம்பி இருக்கிறான்ல, அவன் வந்து என்ன பண்ணான், சொம்பளை எங்களையும் அடிச்சிட்டேன்னு சொல்லி சொம்பளை தண்ணி எடுத்துன்னு வந்து தாத்தா லுங்கி மேலே ஊற்றிட்டு ஓடிட்டான்.
கனவுலையா? உண்மையாவே? ம். ம்.
அதுக்கு எஸ்ஸையோ தேடின்னு இருந்தோம் அப்படின்னு.
காமெடி ஆச்சுல? ம்
ஒரு நாளைக்கு தாத்தாக்கு ரெண்டு வாட்டர் ரிப்பீட் அடித்தோம்.
ம். 2 தடவை வாட்டர் அடிச்சிங்க.
ம்
சூப்பர், அடிங்க அடிங்க.
உங்க எந்த சாமி ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
ம்
உங்களுக்கு எந்த கடவுள் ரொம்ப பிடிக்கும்?
சாய்பாபா, சிவன்,
உனக்குப்பா?
சாய்பாபா சின்ன
அதுக்கப்புறம் அனுமான், முருகர்.
ம்.
அண்ணமான எனக்கு ஒன்று பிடிக்கும்.
சார் நீங்கள் பேசுங்க, ஃபினிஷ் பண்ணிடலாம்.
ஓம் சாய்ராம். இந்த பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருக்கிறது வந்து அதுதான் நல்ல தருணம். வாழ்க்கையில் ரொம்ப நல்ல தருணம். இந்த மாதிரி பிள்ளைங்க வந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாத்தையும் மறந்துடலாம். எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த பிள்ளைங்களோட விளையாடும்போது நமக்கு இருக்கிற ஆனந்தம் இதுதான் சொர்க்கம். உண்மையிலே சொர்க்கம் இதுதான். பெற்றால் தான் பிள்ளையா அப்படின்வாங்க. எனக்கு ஒரு பிள்ளை தான். நிறைய நிறைய பிள்ளைங்க இருக்கிறாங்க எனக்கு. பெண் பிள்ளைங்க ஒரு 500 பிள்ளைங்க, 1000 பிள்ளைங்க இருக்காங்க. ஆண் பிள்ளைங்க 1000 பிள்ளைங்க இருக்காங்க. பேரன் பேத்தி வந்து ஒரு 2000 பேருக்கு மேலே இருக்காங்க. ஸோ இந்த 2 பிள்ளைங்க எனக்கு பேரன் பேத்திங்க. பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக, எவ்வளோ அற்புதமான ஒரு தருணம் இது. எவ்வளோ சந்தோஷமாக பேசுகிறாங்க பாருங்கள். எவ்வளோ ஞாபக சக்தியாக, எவ்வளோ அறிவாக, எவ்வளோ மகிழ்ச்சியாக பேசுகிறாங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக பேசுகிறாங்க. சந்தோஷம். கொடு, தான் கொடு, நீ கொடு. 2 பேரும் ஒன்றா ஒரே நேரத்தில் கொடுங்க, ஒரே நேரத்தில் கொடுங்க. நீ கொடுறா. ம், நீ கொடு, 2 பேரும் கொடுங்க. Thank you,
Welcome
Welcome.
thank you, thank you. ம். சரிங்க சரிங்க, 2 பேரும்.
பாப்பா. ஈ கேட்டு
அவன் சிரிக்க சொன்னால் ஈ காமிப்பான். சிரிக்க சொன்னான்.
அங்கே உங்களுக்கு ஒன்று தெரியுமா?
ஆமாம்.
நைட்டும் அது காலையில் வந்து வீட்டுக்கு போயிட்டு ட்ராகன் ஃப்ரூட்டு சாப்பிட்டேன்.
ஆ ஆ ஆ.
ஈ காமிச்சாவே ரெட் கலரில் இருக்குது பல்லு மொத்தம்.
யாருக்கு?
எனக்கு Dragon fruit
ஐயோ. ஆ.
ரெட் கலரில் இருந்துச்சு டிராகன் ஃப்ரூட் இதுவே.
ம்.
அப்போ நாங்கள் சாப்பிடும் போது
அதான் ரெட்டு ஒயிட் இருக்கும்ல டிராகன் ஃப்ரூட்டு, அந்த ரெட் அந்த ஒயிட் சாப்பிட்டோன்னு சொல்லி எங்கள் மாமா ப்ளூ வாங்கிட்டு வந்தாங்க.
ஆமாம். ம்.
சாப்பிட்டோம் பாரு, பல்லு மொத்தம் ப்ளூ.
ம். ம். இவனுக்கு
இவன் வந்து நைட்டே சாப்பிட்டுக்கிறான்.
அப்படியா? ரெண்டு பேரில் யார் நிறைய சாப்பிடுவீங்க?
நான் வந்து அவ்வளோ சாப்பிட மாட்டேன், இவ்வளோ அவ்வளோ சாப்பிட மாட்டேன்.
நீ நிறைய சாப்பிடுவியா, கொஞ்சம் சாப்பிடுவியா?
நான் நிறைய சாப்பிடுவேன்.
ம்.
வெற்றி மாமா ஒன்றே ஒன்று தான் சாப்பிடுவேன்.
அப்படியா? யார் நிறைய படிப்பாங்க?
ஒன்றே ஒன்று தான் சாப்பிட்டான்.
நிறைய படிக்கிறது யார்?
வெற்றி மாமா ஒன்று.
நான் படிப்பேன்.
நீ படிப்பியா?
நான் கூட படிப்பேன்.
நீ படிப்பியா?
ம்.
நீ என்ன ஆக போகிற?
ஸ்கூலு விட்டு வந்த உடனே
ம்.
நீ என்ன ஆக போகிற?
போலீஸ்.
போலீஸா?
ம்.
நீ என்ன ஆக போகிற?
நான் வந்து
ம்.
டாக்டர் போகிறேன்.
டாக்டராக போகிறியா?
ம்.
எங்கள் அக்காவும் டாக்டர் தான்.
கிரேட் கிரேட்.
இன்னொரு தம்பி இருப்பான்ல, அவனும் போலீஸான்.
ம். கிரேட் கிரேட், நல்ல விஷயம். ம். எப்போ வரீங்க? எப்போ நெக்ஸ்ட் எப்போ வரீங்க?
ம். நெக்ஸ்ட்டா
ம்.
நீ வந்து சீக்கிரமாக
ம்.
வந்தால் ரொம்ப கூட பேசியிருக்கலாம்.
ஆ,
இவன் தான் லேட் பண்ணிட்டான்.
இவன் தான் லேட் பண்ணிட்டானா?
ம்.
ம்.
சீக்கிரம் வந்தால் நிறைய பேசிக்கலாம்ல, நிறைய பேசலாம்.
ம்.
நெக்ஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் சீக்கிரமாக பிளான் பண்ணிவிட்டு வாங்க.
ம். ம்.
என்னென்ன பேசலாம்னு நம்ம வந்து முடிவெடுத்து அப்புறம் வந்து நம்ம யூஎஸ் போயிட்டு யூஎஸோட பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணார், அப்புறம் ஜப்பானோட பிரைம் மினிஸ்டர் என்ன பண்ணார், எல்லாத்தையும் பேசி முடிவு பண்ணி அவங்களுக்கு ஒரு ஃபோனை போட்டு எல்லாத்தையும் மாற்றிடலாம்.
ம். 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 ம்.
சண்டை போடாமல் இருக்கணும்.
ம்.
என்ன பண்ணலாமா?
ம். ம்.
என்ன பண்ணலாம்?
யூஎஸ்க்கும் ஜப்பானோட பிரைம் மினிஸ்டருக்கும் ஃபோன் போட்டு இனிமேல் சண்டை போடாமல் இருக்கணும்னு சொல்லிடலாம்.
ஆ. ம். அப்படி சொன்னால் இன்னும் காப்பாங்கல்ல அவங்க?
ம்.
கேட்டாகணும்ல அவங்க?
ம். ஆனால் கேட்க மாட்டாங்க.
அவங்க கேட்க மாட்டாங்களா? அப்புறம் இது என்ன பிரயோஜனம் சொல்கிறது?
அவங்க ரெண்டு பேரும் எதிரி இல்லை.
யார் ரெண்டு பேரும்?
அதான் சொன்னீங்களே, அவங்க ரெண்டு பேரும் எதிரி, சண்டை போடாமல் இருங்கன்னு சொன்னாலும் போட்டுனே தான் இருப்பாங்க.
ம். சரி.
எதுக்கு நம்ம கூட எதுக்கு பாகிஸ்தான் சண்டை போடுதுன்னு தெரியுமா? இந்தியா இருக்குல்ல, அது பார்க்க ஒரு உருவம் மாரி தெரியுதுல்ல, மேலே வந்து லடாக்குக்கு தான் சண்டை போடுது.
ம். ம்.
ஏன்னா லடாக்கு வந்து அவங்க வந்து எடுத்துக்கிட்டா நம்மளோட தலை வந்து காணாமல் போயிடும்ல, அதுக்கு தான் சண்டை போடுறாங்க.
ம். ம்.
ஆனால் நம்மக்கிட்ட இதெல்லாம் யார் கொடுத்ததுன்னு தெரியுமா? ரஷ்யா தான்.
ம்.
அது வந்து பாகிஸ்தான் வந்து எல்லா நாட்டுக்கிட்டேயும் இதுமாரி இந்தியா வலிக்கலாமான்னு கேட்கும்போது எல்லாரும் நம்ம ஒரு காலத்தில் இந்தியாவோட எல்லாரும் எதிரிங்க தான்.
ம். ம்.
அப்போ வந்து எதிரிங்க வந்து அது வந்து அப்போ நடந்தது.
ம். ம்.
அப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லா போட்டு எடுத்துன்னு போயிட்டு நம்ம அரேபியன் சீயாண்ட அப்படி எல்லா இடத்துலையும் விட்டுருப்பாங்க.
ம். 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 ம்.
இந்தியன் சீயாண்ட, இந்தியன் ஓஷன் ஆண்ட எல்லா இடத்துலையும் விடும் போதும் ஒரே ஒரு நாட்டை துணை இருந்துச்சு ரஷ்யா.
ம். ம்.
அது வந்து போட்டே முதல்ல இருக்காது.
ம். ம்.
அப்போ வந்து என்ன பண்ணாங்கன்னா ரஷ்யா தான் பல நீர் முழுங்கி கப்பலும் ஒரு விக்ரம் எம்சிசி ஸ்ட்ராங்கஸ்ட் போட்டு, அது வந்து விமானம் தாங்கி கப்பல் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கு.
ம். ம்.
ஒரு பெரிய மிசைலை வச்சு தாக்கணும்னு முடியாது. அதில் வந்து அந்த ஃப்ளைனில் அரணி மிசைல்னு ஒரு மிசைல் இருக்குது.
ம். ம்.
அதை விட்டாங்கன்னா எந்த நாடு நம்மளை துரத்தின்னு விட்டோம் அந்த நாடே காலி ஆகிடும்.
ம். ம். ஏ இப்போ இவ்வளோ தெரிஞ்சு வச்சுருக்கிறாருல்ல தம்பி. உங்களுக்கு என்ன சொல்லுங்கள், நீங்கள் என்ன தெரிஞ்சதில்ல சொல்லுங்கள். ம், சொல்லு.
எனக்கு ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாதா?
ம்.
நீ என்ன மாதிரி ஆள் போல் தெரியுது இப்போ. சரி சரி, சாய்ராம். அப்படி தானே?
ம் ம் ம்.
ஆ, என்ன மாதிரி ஆள்? என்ன மாதிரி ஆளவன்? அப்படி தானே?
உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணுவீங்களா நீங்க?
ம்.
என்ன ஹெல்ப் பண்ணுவீங்க உங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம்?
அடிப்பாங்க, பென்சில்லாம் கட் பண்ணி போட்டுருவாங்க. அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவீங்களா? ஸ்லேட்டெல்லாம் தூக்கி வெளியே போட்டுருவீங்க, பேக்கெல்லாம் தூக்கி கவுத்து போட்டுருவீங்க.
இல்லை
அந்த பசங்க வந்தாங்கன்னா அடிப்பீங்க, அவங்க பேர்லெல்லாம் சாக் பீஸ்லாம் போட்டு தடவிங்க. அந்த மாதிரிலாம் பண்ணுவீங்க.
இல்லை, போர்டு வச்சு தானே நம்மளால் சாப்பி செய்ய முடியும்.
ஆ ஆ,
ஆனால் என்கிட்ட போர்டு இல்லை.
சரி.
அது வந்து ஸ்லேட் போட்டு என்ன பண்ணிக்கிறாங்க தெரியுமா?
ம்.
இவனோட எதிரி யாரோ வந்து இவன்கிட்ட இருந்து ஸ்லேட்டை தூக்கின்னு போயிட்டுக்கிறான். அவ்வளோ கேர்லெஸ்ஸாக விட்டு வச்சுக்கிறான் இவன்.
ம்.
ஓகே.
ஆமாம் தானே பாப்பு?
ஆமாம்.
சரி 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 சரி.